ஓலா, நான் ஸ்பெயின் போய் தனியாக மாட்டிக்கிட்ட கதையை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன்.
நான் வேலை செய்கிற சிட்டிலேருந்து 45 நிமிஷம் தள்ளி இருக்க என் ஃப்ரெண்டோட கிராமத்துக்கு போனேன். இந்தியாவில் இருக்கப்பவே அந்த கிராமத்தில் இருக்க பீச்சோட ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அடுத்த நாள் அந்த பீச்சுக்கு போகிறது தான் என்னோடய பிளான்.
காலையில் லேட்டாக எழுந்து ஃப்ரெண்டோட அம்மா தனியாக சமைச்சிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட ஃப்ரெண்டு எங்கன்னு கேட்டால், அவன் நான் ஆல்ரெடி வந்து வில்லேஜில் வேலை செய்ய போயிட்டானே அப்படின்னு சொன்னாங்க. ஃப்ரெண்டோட அம்மா கிட்ட ஸ்கார்ஃபு கடன் வாங்கி என்னோடய கோட்டு ஷூஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு கிளம்பிட்டேன். வெளியில் போய் பார்த்தா ஊரே வந்து வேலை செஞ்சிட்ருக்கு. அங்கே இருக்கவங்க கிட்ட வழி கேட்டு பீச் கிட்ட வந்து சேர்ந்துட்டேன். அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, இது நம்ம ஊர் மாதிரி மெரினா பீச் இல்லை, இதுக்கு வந்து ஒரு கிளிஃபு கீழே நல்லா இறங்கணும்னு. சரி, இறங்குறப்போ அப்படியே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டே இறங்குனேன். வழியில் யூக்கலிப்டஸ் மரமும் பிரியாணி இலை மரமும் இருந்துச்சு. வாசனையாக இருந்துச்சு இறங்குறப்போவே. அப்படி நிறைய வாசனையாக இருந்தாலும் அங்கே சரியாக மூச்சு விட முடியல. ஏன்னா இது வின்டர் சீசன் கிட்ட, அதுக்கடுத்தது இது கடல் மட்டத்துக்கு ரொம்ப மேலே இருக்கிறதால சுவாசித்தாலே நம்ம ஐஸை சுவாசிக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்டு கிட்ட சீக்கிரம் வந்து கூட்டிகிட்டு போன்னு மெசேஜ் பண்ணேன், ஆனால் ரெஸ்பான்ஸ் இல்லை. சரி, நம்ம தான் போகணுன்னு எப்படியோ வந்து இறங்கிட்டேன் நானும் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிவிட்டு. கடல் அலையை தவிர பீச்சில் ஒரே மயான அமைதியாக இருந்துச்சு, யாருமே இல்லை அங்கே.
மணலாக இருக்க பீச்சிலேயே நடக்கிறதுக்கு கஷ்டப்படுவோம். ஆனால் இந்த பீச்சு ஃபுல்லாக கற்களாக இருந்துச்சு. ஷூ போட்டும் நடக்க முடியல, ஷூ இல்லாமல் நடந்தாலும் ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு கல்லுலாம். நான் என்னவோ இது நடந்தே போயிட்டு நடந்தே வரா மாதிரி பீச்சுன்னு நினச்சேன். ஆனால் இப்போது வர வழியே தெரியாமல் இங்கே ரொம்ப நேரமாக அப்படியே தவிச்சிட்டு இருந்தேன். இந்த ஊரில் இருக்கவங்கெல்லாம் கிலோமீட்டர் கணக்காக டெய்லியும் அப்படியே நடந்துகிட்ருப்பாங்க. சென்னையில் அந்த மாதிரி நடக்கிறதுக்கு ஏரியா இல்லை. ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ கூட நான் கஷ்டப்படுறேன் இங்கே நடக்கிறதுக்கு. இதில் அந்த மலை கிட்ட வேற தண்ணி இருக்க அடையாளம் தெரிஞ்சுது. ஸோ கடல் அலை வந்து எப்போ மேலே வரும்ன்ற வேற ஒரு பயம் இருந்துச்சு.
எனக்கு செம்ம பசி தாகம். ஒரு 2-3 மணி நேரம் ஆகிட்டுருக்கோம் அங்கே வந்துட்டு. சிக்னல் வேறு இல்லை. அதுக்கடுத்தது எப்படியோ சிக்னல் கிடச்ச உடனே ஃப்ரெண்டு கிட்டேருந்து மெசேஜ் வந்துடுச்சு வாட்ஸ்அப்பில், அவங்க பிஸியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ வழி தேடி கண்டுபிடிச்சிட்டேன். நிறைய ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே நான் அப்படியே ரெஸ்ட் எடுத்து அந்த கிளிஃபில் ஏறிட்டுருக்கேன். கடைசியில் வந்து யாரோ கீழே இறங்கி வராங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. யாருன்னு பார்த்தா என் ஃப்ரெண்டோட அம்மா. அவங்க ரொம்ப வருஷமாக இங்கே கீழேயே இறங்கி வந்தது இல்லையா. சரி வராங்கன்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணி போனால் ஒரு 10 செகண்ட் கூட ஆகியிருக்காது, நான் ஆல்ரெடி டாப்புக்கு வந்துட்டேன். அழகான பீச்செல்லாம் காமிச்சேன் என் ஃப்ரெண்டு. இந்த போகிற வழியை மட்டும் காமிச்சிருந்தா நான் போயே இருக்க மாட்டேன். எப்படியோ வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு பெரிய லஞ்ச் சாப்பிட்டேன். லஞ்சு சாப்பிட்ட உடனே இந்த லெமன் பார்த்தேன். நம்ம ஊர் லெமனோட எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்பெயினில் நான் என்னென்னலாம் பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாவ் சாவ்.